ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ. இன்றைக்கி டே வந்து எனக்கு எப்படி போகுது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. என்ன அப்படின்னா, மாமா இல்லை, அவங்க வந்து திருப்பதியில் இருக்காங்க, எல்லாத்துக்குமே தெரியும். ரெண்டு நாள் ஆச்சு, இன்னும் சாமி தரிசனம் பார்க்கல அப்படின்னாங்க. ஸோ அதனால் அவர் இல்லாத டே எனக்கு எப்படி போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ காலைல பார்த்திங்கன்னா 7:30 மணி, மழை பெஞ்சிட்ருக்கு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாப்பாடு வந்து வச்சுட்டோம். ரசம். ஸ்கூல் காலேஜெல்லாம் லீவு. பேஞ்ச மழை வந்து இப்போ தான் நின்றுருக்கு. நைட்டே கொசு கொசு தூரிட்டு இருந்துச்சு. அப்புறம் காலைல பார்த்திங்கன்னா ஒரே மோடமாக இருக்குது. கறிவேப்பிலை வந்து எடுத்து வச்சுருக்குறோம். கறிவேப்பிலை பொடி அரைக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து வச்சுட்டு கறிவேப்பிலை பொடி அரைச்சிருவேன். குழம்பு பார்த்திங்கன்னா இந்த வாரம் சந்தைக்கு போக முடியல ஆயுத பூஜைனால. கத்திரிக்காய் செடி கத்திரிக்காய், அம்மாச்சி வீட்டு செடி கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு இருக்குது. இதை போட்டு ஒரு குழம்பு மாதிரி வச்சுட்டு தேங்காய் இருக்குது, அரைச்சி ஊற்றி குழம்பு மாதிரி வச்சிடணும். தம்பி பார்த்தா தூங்குறான், பெரியவன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன குட்டி தூங்குறாரு. ஸ்கூல் இருந்தால் நேரமே எந்திரிச்சிருவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் லீவுனால வந்து கொரியர்லாம் போட முடியல, எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஆஃபர் போட்டனால வந்து நிறைய பேர் என்கொயரி வரீங்க. ஸோ வந்து சில பேர்த்துக்கு என்னால் வந்து கலெக்ஷன்ஸ் கொடுக்க முடியுது, கொடுக்க முடியல, நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா நான் இங்கே கேட்குற சைஸ் எல்லாம் வந்து முடிஞ்சிறதுனால கண்டிப்பாக நான் வந்து அதே ஆஃபரு கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்து நான் கண்டிப்பாக நான் வந்து கொடுக்குறேன் முடிஞ்ச அளவுக்கு. இப்போ இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் தேவைப்படுறவங்க வந்து எடுத்துக்கலாம். முடிஞ்சு. 3 பீஸ் செட்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பீஸ் தான் எல்லா சைஸ்லேயும் இருக்குது. டபுள் எக்ஸில் தான் இல்லை, மற்ற பீஸ்லலாம் 3 பீஸு 4 பீஸு, சாரி மற்ற சைஸ்லலாம் 3 பீஸு 4 சைஸ்லாம் இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி சைடு ஓப்பன்லாம் எம்மு எஸ் இருக்குங்க. எல்லுலேயும் டபுள் எக்ஸ்எல்லையும் முடிஞ்சுச்சு.
ஒருத்தவங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 10 பீஸ் வந்து எடுத்துருக்குறாங்க. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பீஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பீஸ் இருக்கும். அப்படி தான் வந்து எல்லாமே பேக் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா எப்போவுமே வந்து கொரியர் வந்து நான் வந்து எதாக இருந்தாலும் எடுத்துட்டேன்னா மாமா தான் வந்து எப்போவுமே பேக் பண்ணி வைப்பாங்க. அட்ரஸ்லாம் அனுப்பிச்சிட்டேன். ஆனால் நேற்று 2 நாளாக அவர் இல்லாதனால வந்து எனக்கு கொஞ்சம் சிரமம். ஏன்னா வேலைக்கு கடைக்கும் போயிட்டுட்டு இதையும் வந்து நைட்டு ஒரு 11 12 மணி வரை எடுத்துகிட்டு இருந்தேன். வேறு ஒன்றும் கிடையாது. ரசம் வந்து வச்சுட்டேன். நீ சாப்பாடு வந்து பாக்ஸில் எடுத்து போட வேண்டியதான், ஹாட் பாக்ஸில். அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்குமே கத்திரிக்காயும் போட்டு வதக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ மணி பார்த்திங்கன்னா 8 மணி. அப்பவும் பாருங்க அப்படியே மோடமாக இருக்குது. வெயில் சுருக்குன்னு அடிக்கும். மழை ஆரம்பிச்சிருச்சாட்டுக்கு. இந்த பரணி வந்து ஒரு நேரம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் மடிப்பான், எல்லாம் மடிக்க மாட்டான். ரா சில்க் மெட்டீரியலில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த 6 கலர் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மாம்பழ கலர், க்ரீன் கலர், பிளாக்கு, அப்புறம் வந்து blue, navy blue colour, orange colour, purple colour. இந்த சோபாக்கோ அந்த பெட்டுக்கோ போகிற பெட்ஷீட்டாக இருந்தாலும் கவராக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம போட்டு வச்சுட்டு வந்தோம்னா அப்படியே இருக்காது, போட்டு பிடுங்கி எடுத்துருவானுங்க. எங்கள் வீட்டில் தான் இப்படி தான், எங்கள் வீட்டில் தான் இப்படி நடக்குதான்னு தெரியல. உங்கள் வீட்டில் இப்படியா சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். இப்போ வீடு கூட்டுற வேலை இருக்குது. நீ வந்து வீடு கூட்டணும். வீடு கூட்டிகிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிக்கணும். ஏன்னா ஸ்கூல் காலேஜ் இல்லாதனால சோம்பேறித்தனம். ஸ்கூல் காலேஜ் இருந்திருந்தால் இந்நேரம் எல்லா வேலையும் முடிஞ்சிருக்கும். கொஞ்சம் சளி வேறு பிடிச்சிருச்சு. வெளியே பார்த்தீங்கன்னா வாசலும் வந்து கூட்டி விட்டேன். சார் வந்து பல்லு விளக்கிட்டு இருக்கார். தண்ணி தான் இன்னும் வரல. 9 மணி ஆகி. அங்கே ஒரு பைப்பு, வீட்டுக்கு ஒரு பைப் போட்டிருக்காங்க. மதியானம் சாப்பிட்றதுக்கு வந்தேன், சாப்பிட்டேன், கிளம்பிட்டேன். கூடிய சீக்கிரம் என்ன அப்படிங்கிறத அப்டேட் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். அங்கே எடுத்துருக்கிறான் பார்த்தீங்களா? காலையில் 2 பேர்த்தையும் குளிக்க சொன்னேன். 2 பேருமே குளிக்காமல் ஆடிக்கிட்டு தெரிஞ்சிருக்கிறானுங்க. ஏதோ அவன் 4 குடம் தண்ணி பிடிச்சி வச்சுருந்தான். அவன் புக்கும் கையுமாவே நான் வர வரைக்கும் சுற்றிக்கிட்டே இருந்தான். இப்போ தான் குளிக்க போயிருக்கான். நான் வந்து சாப்பிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். தம்பி கொண்டாந்து என்னை விட போகிறான்.
அப்புறம் கொரியர் சொன்னோம் பார்த்தீங்களா, இன்றைக்கி தான் வந்து எடுப்பாங்க. என்னென்னா எனக்கு தெரியல, ஆஃபீஸ் லீவுன்ட்டு இன்னொரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்காங்களாட்டுக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து கொரியர் வந்து எடுத்துக்குவாங்க. உங்களுக்கு வந்து கொரியர் வந்துடும், ஓகேங்களா? இந்த ஆர்டர்ஸ்லாம் நீங்கள் வந்து நான் வந்து சாயங்காலமாக இல்லைன்னு நைட்டு தான் வந்து இதெல்லாம் வந்து போடணும். புக்கிங் போயிருக்கு, அதை அப்படியே நான் வந்து மெசேஜ் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கேன். போலாமா?
தூக்கம் வருது, நான் தூங்குறேன்.
எனக்கு கொண்டாந்து விட்டுட்டு வந்து தூங்குவா.
இந்தாங்க வண்டி எடுத்துட்டு போயிட்டு
பாரு, அவனுக்கு ஐஸ்கிரீம் கேட்டிருக்கிறான் பாரு. நீ ஒரு கோன் ஐஸு, நீ மொபைலுக்கு ஈஸி பண்ணிவிட்டு சர்க்கரை 1 கிலோ வாங்கிட்டு வா, புரியுதா?
சரி சரி.
ஆ சரி வா போகலாம். பாய். நைட்டு எத்தனை மணிக்கு வரோன்னு பார்க்கலாம். முடி வெட்டுவாங்களே, முடி வெட்ட சொன்னால் இங்கேருந்து எங்கே போன முடி வெட்டுறதுக்கு?
Beauty parlour நேச்சுரல்.
அதான் என்ன பார்லர் பேர் என்ன? நேச்சுரல்ஸ் போய் முடி வெட்டிட்டு வாடா. அதாவது நாங்கள் முடி வெட்டிட்டு வான்னு தான் சொன்னோம். நேச்சுரல்ஸ் போய் முடி வெட்டிட்டு இதில் பாருங்க, முன்னாடி முடி இருக்குது, பின்னாடி பூரா முடி வெட்டிட்டு வந்திருக்கிறான். அதுக்கு 200 ரூபா வாங்கியிருக்காங்க. ஏன்டா டே தம்பி, இங்கெல்லாம் முடி பாதி முடி விட்டுட்டான். நல்லா முடி வெட்டி போலவு. எங்கள் அத்தை வந்துட்டாங்க. தண்ணி வேற வந்துருச்சு. ஏத்தா இனிமேல் தண்ணி பிரச்சனை இல்லை தானே?
தண்ணி இன்ன மேல் தண்ணி பிரச்சனை இல்லை.
ஆப்போ.
பா ஒரு வாரம் கஷ்டப்பட்டுமா தண்ணிக்கு.
அதுக்குள்ளே எங்கே அடைக்குமோ யாருக்கு தெரியும். இன்னும் எங்கே அடைக்குமோ தெரியல. வேறு இருக்க வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேறு இருந்தால் எங்கே இருந்தாலும் அப்படித்தான்.
ஒன்றும் பிரச்சனை பாடி இனிமே வந்து தண்ணி தண்ணின்னு எங்கே போனாலும் அந்த நினப்பு இருக்காது.
இப்போ வரலைன்னா இன்னைக்கு வரலைனாலும் நாளைக்கு.
சரி போலாம்.